தமிழக அரசியல் வரலாற்றில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கென்று ஒரு தனி சிறப்பு உண்டு. அதற்கான காரணம் அந்த கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள்தான். தற்பொழுது வேளாண்மை நிதிநிலை அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அதற்கான நோக்கம் தமிழ்நாட்டில் உள்ள வேளாண்மைக்கு திட்டங்களை ஆய்வு அறிந்து அதை செயல் திட்டங்களை வகுத்து ஒரு அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறது. இது ஆளுகின்ற அரசுக்கு ஒரு ஆலோசனை வழங்குவதாக தான் அர்த்தம். இது போன்ற திட்டங்களை இந்திய அளவில் எந்த ஒரு எதிர்க்கட்சியும் செயல்படுத்துவதில்லை. இதுவே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்று ஒரு தனி சிறப்பாகும். இந்த திட்ட அறிக்கையை தமிழ்நாட்டில் உள்ள மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், நாம் தமிழர், மக்கள் நீதியும், தவெக போன்ற கட்சிகளிடம் கொடுத்திருக்கிறது. இதற்கான நோக்கம் வேளாண்மையை ஊக்குவித்து நாட்டினுடைய வளர்ச்சிக்கு வழிவகுக்கதான் என்று அந்த கட்சியினுடைய முக்கிய தலைவர்கள் கருதுகிறார்கள். எனவே இந்த கட்சியின் மீது என்னதான் சாதி சாயம் பூசினாலும் தன்னுடைய செயல்கள் செயல்பாடுகள் மூலம் தொடர்ச்சியாக தன்னை நிலைநிறுத்தி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த கட்சிக்கென்று சட்டமன்ற நாடாளுமன்ற அமைச்சர்களாக இருந்த முக்கிய நேரங்களில் இந்த மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தியதை தொடர்ந்து இந்த மாநாடுகளிலும் மேடைகளிலும் முழங்குவார்கள். அதை திட்ட அறிக்கையாகவும் கொடுப்பார்கள். அது மக்களுக்கு பல்வேறுபட்ட செயல் திட்டங்களை கொடுத்ததாகவே தெரிகிறது.